Mayiladuthurai அருகே பூம்புகார் மீனவ கிராமத்தில் மதம் மாறிய 7 கிறிஸ்தவ குடும்பத்தினரை ஊரை விட்டு விலக்கி வைத்துள்ளதாக கூறி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தங்களை கருணை கொலை செய்ய கோரி ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்ததால் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா பூம்புகார் மீனவர் கிராமத்தில் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய 7 மீனவ குடும்பத்தினரை கிராம பஞ்சாயத்தார்கள் 15 ஆண்டுகளாக ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். தங்களை மீன்பிடி தொழில் செய்ய விடாமலும் கடையில் பொருட்கள் கொடுக்காமலும் பல கட்டுப்பாடுகளை விதித்து கிராம பஞ்சாயத்தார்கள் நெருக்கடி தருவதாக வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்து கடவுளை வணங்க வேண்டும் என்றும் கட்டாய மதமாற்றம் செய்வதாகவும் தங்கள் குழந்தைகளை மற்ற குழந்தைகளுடன் விளையாட அனுமதிக்காமல் தடை விதிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதனிடையே இன்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தங்கள் குழந்தைகளுடன் கையில் கருணை கொலை செய்யுங்கள் என்ற பதாகைகளுடன் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது தங்களை கருணை கொலை செய்ய வேண்டும் என கூறி மனு அளித்தனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரிடம் உறுதியளித்தார்.
வணக்கம். நான் கிறிஸ்தவ முன் இயக்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் சரவணன். 15 ஆண்டுகளாக பூம்புகார் பகுதியில் கிறிஸ்தவ ஏற்றுக்கொண்டதுனால ஊரோட்டு ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அது சம்மந்தமாக பலமுறை மாவட்ட ஆட்சியிடம் புகார் கொடுத்துருந்தோம். காவல் நிலையத்திலும் புகார் கொடுத்துருந்தோம். காவல் நிலையத்தில் புகார் பெற்றுக்கொண்ட காவல் அதிகாரிகள் வந்து அவங்கள மிரட்டி சமாதானமாக போங்க என்று மிரட்டி அவங்கள வந்து பயமுறுத்தி இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக இன்று மாவட்ட ஆட்சியர் சந்திக்க வந்திருக்கிறோம், புகார் கொடுத்துருக்குறோம். புகாரை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர், நீங்கள் புகார் தனித்தனியாக 7 பேரும் கொடுங்க, உடனடியாக அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கிறேன்னு வாக்கு கொடுத்துருக்கிறாரு. இதை நம்பி நாங்கள் புகார் கொடுக்க போகிறோம். இத்தனை ஆண்டுகளாக இப்படி கஷ்டத்தை அனுபவித்து கொடுமைகளை அனுபவித்து இப்படி கொடுமைகள் செய்த அவர்கள் மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய கிறிஸ்தவ சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.